போடு ஒரு நறுக்குன்னு ஒரு பாட்டு பாட்டு தான் போட்டுக்கிட்டே இருக்குமே. அப்புறம் என்ன,
என்னக்கா ஒரே சலசலன்னு தொங்குதே?
எல்லாம் காசுதான். உனக்கு வேணுமாடா?
ஏய், யாருக்கா வாங்கி கொடுத்தது?
அத்து கொடுக்கவா? சே, எங்க போறோம்?
என்னது விட்டு விட்டு இருக்கு?
விட்டு விட்டு எடுக்குது என்ன காரணத்துல? காவலுக்கு போறோம். காவலுக்கு போறதுக்கு முன்னால யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்கு?
சரி,
உங்களுக்கு எப்படி இருக்கு? உனக்கு எப்படித்தான் இருக்குன்னு தெரியலையே.
ஏமா?
ஏய் ஏய் மிருத கற்பையிலே, நான் அழகா இருக்கேன்னு என்னை உத்து உத்து பாக்குறிய?
உலக பொய். நீ அழகா இருக்க.
ஆனா சூப்பரா தொங்குதுமா உனக்கு நல்லா.
நல்லா இருக்க?
ஆ
சரி சரி. என் அழகுக்கும் என் அறிவுக்கும் நான் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது தெரியுமா?
ஆமாம்மா.
ஆமா, இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
வேற எங்க இருக்கணும்? சுடுகாட்டில் போயிருக்கணுமா? ஆண்டான் தட்டுழிய பண்ணுங்க. அதனால என் மனசோட ஆசை உங்கள்கிட்ட சொல்லலாம்னு இருக்கிறேன்.
சரி, ஆ
சொல்ல போறேன். உங்க நாலு பேர்த்தையும் நான் திருமணம் முடிக்கணும்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன்.
நாலு பேத்தையுமா பத்தாதேக்கா உனக்கு.
உன் பொய்யான பத்திக்கிட்டு வாக்காத, விளம்பரத்தை கொடாதா?
சொல்லுமா.
எனக்கு ஹலோ
நீ மட்டும் வாயத்தோட தம்பி அருமையா உனக்கு வாப்பாப்புல.
ஏய், லீடு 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 விட்டு விட்டு எடுக்குது, லீடு விட்டு விட்டு எடுக்குது.
ஹலோ
ஏய் உள்ள இப்படி ஆ ஆ அப்படி தள்ளு.
மைக்க தள்ளுக்கா, ஒரு தள்ளு.
ஆ
ஏய், மைக்க எப்படி பிடிக்கணும்?
டேப்பு போட்டு ஒட்டினா கூட இழுக்கிறிய பிடிச்சி.
ஹலோ,
யார் பேசுறா?
ஏ நான் தான் உங்க அக்கா பேசுறேன்டா.
எங்க அக்கா சுரட்டையா? சொல்லுக்கா.
சும்மாவே லேசா துடிக்கிட்டு இருக்குது.
Super super. அதனால எப்படிங்க எக்கோ என்ன எதுல விடுறது?
ஏய், ஓயாம கேட்காத,
கடவுளே, தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகுமம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
போடு.
தண்ணீரிலே முகம் காட்டு ஆகாயமே,
நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான்
இன்னார்க்கு இன்னாரா சாமி சொன்னதமா.
கல்யாணம் வைபோகம் தன்னாலாகுமம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்றை மறைத்ததுண்டு, சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு.